ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம் NaachiyaarThirumozhi Moondraam Thirumozhi - Paadal 10. பிரபந்தத்தில் இது 533வது பாடல். கன்னியரோடெங்கள் நம்பி கரிய பிரான் விளையாட்டை பொன்னிய மாடங்கள் சூழ்ந்த புதுவையர்கோன் பட்டன் கோதை இன்னிசையார் சொன்ன மாலை ஈரைந்தும் வல்லவர் தாம் போய் மன்னிய மாதவனோடு வைகுந்தம் புக்கிருப்பாரே.
NaachiyaarThirumozhi Thirumozhi3Paadal10. ஆயர் சிறுமியரோடே எமக்கு சுவாமியாய் கார் கலந்த மேனியனான கண்ணபிரான் செய்த திவ்ய லீலைகளை குறித்து ஸ்வர்ணமயமான மாடங்களால் சூழப்பட்ட ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ளார்க்கு தலைவரான பெரியாழ்வார்க்கு திருமகளான ஆண்டாள் இனிய இசையாலே அருளிச் செய்த சொல் மாலையாகிய இப்பத்து பாட்டுகளையும் கற்க வல்லவர்கள் அர்ச்சிராதி மார்க்கமாக போய் நித்தியவாசம் செய்து அருளுகிற திருமாலோடு கூடி பரமபதத்தை அடைந்து அவ்விடத்திலே நித்தியானுபவம் பண்ணிக்கொண்டு வாழ்ந்திருக்கப் பெறுவர். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். The leader of the Ayar clan, who is as dark as the rain clouds, Lord Krishna's divine mischievous acts towards the little girls of the Ayar clan, as narrated by the daughter of Periyalvar, who is the leader of the divine place Srivilliputhur, surrounded by golden forts. Sri Andal, in a melodious music as a garland of words, in the form of 10 songs, and whoever is capable of learning and reciting them will unite with the Lord Narayana, who is omnipresent, and will reach his divine abode Sri Vaikundam to stay there forever, enjoying his grace always. Sri Andal Tiruvadikale Charanam.